Welcome to Bavi's Kitchen. இன்னைக்கு பவிஸ் கிச்சனில் ஆட்டு ரத்தத்தை வச்சு ஒரு இரத்த பொரியல் செய்வோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ரத்தத்தை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். நல்லா பிசைஞ்சு விட்டாச்சு. இப்போ அடுப்பில் பேன் வச்சு சூட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி எத்தனை பேர்த்துக்கு பாட்டு கேட்டுகிட்டே சமைக்க பிடிக்கும்ன்ட்டு ஏற்கனவே ஒரு வீடியோ கேட்டிருந்தேன். ஒரு கமெண்ட்டும் இல்லை. இந்த இதுக்காக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பேன் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு நாலு டீஸ்பூன் டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை போட்டோம். ரெண்டு வத்தலை வத்தலை கிள்ளி போடணும். இப்போ வெட்டி வச்சுருக்கிறேன் சின்ன வெங்காயத்தை பொறுத்தா சின்ன வெங்காயம் தான் நல்லா இருக்கும் இதுக்கு. பெரிய வெங்காயம் டேஸ்ட் அந்த அளவுக்கு கொடுக்காது. அதனால் சின்ன வெங்காயமும் யூஸ் பண்ணுங்கள். இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கணும்னு இப்போ பிசைஞ்சு வச்சுருக்கிற ஆட்டு ரத்தத்துக்கு போட்டணும். வெங்காயம் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சோண்டு நான் கல் உப்பு யூஸ் பண்ணுறேன். ரெகுலர் சா சால்ட்டு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு தக்கபடி தனி மிளகாத்தூள், கொஞ்சோண்டு தேங்காய் பூ.
நல்லா நிறம் மாதிரி வரணும். அது வரைக்கும் நான் ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேன். பயமாக இருக்கிறவங்க லோ ஃப்ளேமில் கூட வச்சு செய்யுங்க. நல்லா ஓரளவுக்கு நிறம் மாற ஆரம்பிச்சிருச்சு. இதில் வர தண்ணியை இது வேகிறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால் மூடி போட்டு ஓரளவுக்கு நிறம் மாறிடுச்சு. சில இது மாறணும். எல்லாமே நிறம் மாறிடுச்சு. இப்போ எடுத்து வெந்துருச்சாண்டு சூப்பராக இருக்குது. அந்த தண்ணி தான் வற்றினோடனே இறக்கிடலாம். தண்ணி நல்லா விடுது. நடுவில் கிளறிக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நல்லா ரத்தம் வந்து தண்ணி வற்றி நல்லா ரெடி ஆகிருக்கு. வாங்க பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இரத்த பொரியல் ரெடி. மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நான் கேட்டதை கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே கிடைக்கும்.